Sivan sir திருவடிகளே சரணம். சென்னை நங்கநல்லூரில் உள்ள சிவன் சார் யோக சபையில் மகா கும்பாபிஷேகம் வருகிற பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி காலை நடைபெறவுள்ளது. அந்த விசேஷ நாளை முன்னிட்டு கடந்த சில தினங்களாக அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது என்று சிவசாகரத்தின் அறக்கட்டளை குழு தலைவர் சிவராமன்ஜி தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஸ்ரீ சிவன் சார் யோக சபை சனாதன தத்துவங்களில் மலர்ந்த ஒரு ஆன்மீக திருக்கோவிலாகும். இந்த புனித ஸ்தலம் பக்தர்களுக்கு ஒளிகாட்டும் விளக்காகவும் உள்ளொளி எழுப்பும் மணியாகவும் பரிணமித்து அவர்களுடைய ஆன்மீக உயர்வுக்கு வழிகாட்டியாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. அப்பழுக்கற்ற நேர்மையே aanmeegam என்பதை குறிக்கோளாக கொண்ட அனைவருக்கும் இது தெய்வீகமும் ஆத்மீகமும் கமழும் இடமாக திகழும் என்று குறிப்பிட்டார்.
அவருடைய அண்ணான்னு சொன்னது யாருன்னா காஞ்சி மகாபெரியவர், நம்மெல்லாம் நடமாடும் தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த மகாபெரியவருடைய தம்பி தான் ஸ்ரீ சிவன் சார். பத்து வருஷம் ரெண்டு பேருக்கும் கேப். இவர் வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு ஞானி, மகாபெரிவர் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு ஞானி. அதான் வித்தியாசம். மகாபெரிவர் வாயால் அவர் என்ன சொல்லியிருக்கார், எல்லாரும் என்ன நடமாடும் தெய்வம்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னுடைய தம்பி நடமாடாத தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்காவது இந்த மடம், மேனா, பக்தர்கள் கூட்டம் அப்படின்லாம் இருக்குது, ஆனால் என் தம்பிக்கு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பெரிய ஞானி, பெரிய ஸ்டேஜில் இருக்கான் அப்படின்னு மகாபெரிவர் சொல்லியிருக்கார். எங்களுக்கெல்லாம் என்ன பாக்கியம்னா, அவர் கூட இருந்து அவர் கூட பழகிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் மார்ச் மாதம் ஏழாம் தேதி அவர் சித்தியானார். அது வரைக்கும் நாங்கள் அவர் கூட பழகியிருக்கோம். பழகும் பொழுது ஏதோ பெரிய ஒரு சுவாமிகள், பெரிய மகான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே நமக்கு அவர் கொடுத்ததில்லை. நம்ம கூட ரொம்ப சௌலபியமாக, ரொம்ப சுலபமாக, ஈஸியாக போய் அவர்கிட்ட பேசுறதுக்கு, அதே மாதிரி ஈஸியாக போய் அவர்கிட்ட பழகிறதுக்கு, நம்ம கஷ்டங்களை ஏதாவது இருந்ததுன்னா அதை அவர்கிட்ட எடுத்து சொல்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நமக்கு ஒரு அனுகிரகம் இருந்தது. கிட்டக்க போனோம்னா வாப்பா அப்படின்னு ஆசையாக கூப்பிடுவார். நம்ம போய் உட்காந்துப்போம். ரொம்ப நேரம் பேசவே மாட்டார்.
மௌனத்தினாலேயே நம்மளுடைய மனக்கவலை தீர்ற அளவுக்கு ஒரு சாநித்தியம் இருக்கக்கூடிய இடம் அது. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்போம், எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா, சதாசிவம் மாமா, கல்கி சதாசிவம், அவங்க கூட பணிபுரிஞ்ச ஐம்பது வருஷங்கள் பணிபுரிஞ்ச ஆத்மநாதன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இப்பயும் இருக்கார். அவருக்கு தொண்ணூறு வயசு ஆகுது. அவர் ஒரு மனசில் கஷ்டம், இந்த கல்கி கார்டன்ஸில் சில பிரச்சனை பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார், நேராக shivan சார்கிட்ட போய் தான் பிரச்சனைகளை சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ இருக்கிற பழக்கம் என்னென்னா, யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் shivan சார்கிட்ட வந்து சொன்னோம்னா அது அப்படியே கரைஞ்சி போயிடும் அப்படின்னு ஒரு அனுபவம். அதனால் shivan சார்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக கிட்டக்க போனார். ரூம்குள்ளே shivan சார் இருந்தார், இவர் வெளியில் நிற்கிறார். அப்போ ரூம்லேருந்து ஒரு குரல் கேட்கறது, பேச்சு குரல். எல்லா கஷ்டத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, என்கிட்ட கூட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு குரல் கேட்கறது. ஆத்மநாதன் என்ன நினச்சிட்டு இருந்தார், உள்ளுக்குள்ளே யாருக்கிட்டையோ பேசின்னு இருக்கார் shivan சார். பேசி முடிச்ச அப்புறமா நம்ம உள்ளுக்குள்ளே போகலான்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தார். உள்ளுக்குள்ளே யாருமே இல்லை. ஏன்னா யாருமே வெளியில் வரல. இவர் கதவை தட்டிட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா யாருமே இல்லை. அப்போ அவர் புரிஞ்சுட்டார், இந்த அசரீரியான வாக்கு நமக்காக தான் shivan சார் சொல்லியிருக்கார் அப்படின்னு. அப்புறம் உள்ளுக்குள்ளே போனார். shivan சார்கிட்ட ஒன்றுமே பேசலை, நமஸ்காரம் பண்ணார். நான் கிளம்பி போயிட்டு வரேன் சார் அப்படின்னார். shivan சார் எப்போதுமே இப்படி தான் தலையாட்டுவார். யானை மாதிரி இருக்கும், தாடி இருக்கும், இப்படி யானை தலையாட்டுற மாதிரி இப்படி இப்படி ஆட்டினார். அவர் அவருடைய இடத்துக்கு போயிட்டார். பிரச்சனை சால்வ் ஆகிடுத்து.
மேலும் அவர் சாச்சு இந்த வார்த்தையின் அர்த்தம் தெரியுமா? பிரம்மஸ்ரீ சதாசிவ சாஸ்திரிகள் அவரின் குடும்பத்தினர்கள் அவரை அன்புடன் அழைக்கும் திருநாமம். அவரது எண்ணற்ற பக்தர்கள் என்றும் எப்போதும் அழைக்கும் பெயர் சார் என்பதுதான். பற்றற்ற நிலையின் பரிபூரணமாக திகழும் ஸ்ரீ மகா பெரியவாளும் நம் சாரை சாச்சு என்றே அழைப்பார். மேலும் இவரை பற்றி குறிப்பிடும்போது சாச்சு பிறவியிலேயே ஞானி என்று சொல்லியிருக்கிறார். ஸ்ரீ shivan சார் ஈச்சங்குடி என்ற அழகிய கிராமத்தில் பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகளுக்கும் மாதுஸ்ரீ மகாலட்சுமி அம்மையார் என்ற புனித தம்பதியினருக்கு நான்காவது திருமகனாக இந்து சனாதன பஞ்சாங்கப்படி குரோதி ஆண்டில் புரட்டாசி மாதம் புஷ்ய நட்சத்திரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் அவதரித்தார். இது புண்ணிய நதியான காவிரி தீர்த்தங்கரையில் அமைந்துள்ள சரித்திர பிரசித்தி பெற்ற கர்ஜூராபுரி என்ற திருத்தலமாகும். ஸ்ரீ shivan சார் அவர்களின் திரு அவதாரம் பற்றி ஓர் பழந்தமிழ் ஓலைச்சுவடியில் சுடர்ஜோதி ஸ்வயம் பிரகாசமான ஆனபிரான் அருட்பேரால் இவன் அகிலம் வந்தோன் என்று கூறப்பட்டுள்ளது.
அதாவது எங்கும் பிரகாசமாய் இருக்கும் எல்லாம் வல்ல பகவானின் கருணையால் ஓர் ஒளிரும் ஜோதியாக இவர் இந்த பூ உலகிற்கு வந்தோர் என்பதே அவரது அவதார நோக்கமாகும்.
இதெல்லாம் ஆத்மநாதன் என்கிட்ட நேரடியாக சொன்னது. நாங்கள்லாம் ஆத்மா மாமா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பெரிய யோகேஸ்வரராக இருந்திருக்கார். தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த உடம்புல அவர் இந்த பாரத பூமியில் இருந்தார். மகாத்மா காந்திய மகா பெரியவங்களை, காஞ்சி பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்கு நல்லிஷேரிங்கிற இடத்துல மகாத்மா காந்தி வந்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் திருவாங்கூர் மகாராஜா, ராஜாஜி, shivan சார் மூணு பேரும் அங்கே இருந்திருக்காங்க. இதை shivan சாரே சொல்லியிருக்கார். இதேமாரி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சில இடங்களில் shivan சார் கூட இருந்திருக்கார். அதேமாதிரி மகாபெரியவருக்கு சந்நியாசம் கொடுக்கறது பதிமூணு வயசில் கொடுத்தாங்க. கலவைங்கிற இடத்துல, காஞ்சிபுரத்துலேருந்து கலவைக்கு குதிரை வண்டியில் போ அழிச்சுன்னு போகிறாங்க. அப்போ மகாபெரியவருடைய அம்மா மகாலட்சுமி அம்மாள், shivan சார், அப்போ shivan சாருக்கு மூணு வயசு, அவரையும் கூட போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியிலையும் shivan சார் இருந்திருக்கார். இதேமாரி காஞ்சி பெரியவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சிகள் பொழுது shivan சார் இருந்திருக்காருங்கிறது வெளி உலகத்துக்கே தெரியாது. சில குறிப்பிட்ட சில பேருக்கு, அவர் கூட பழகினவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பேசும்பொழுது shivan சார் சொல்லியிருக்கார். ஏன்னா தன்னை பற்றி வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தவர் ஸ்ரீ shivan சார். ஒரு ஐம்பது வருஷ காலம் ஒரு டம்ளர் ஜலம் குடித்ததே கிடையாது. நான் இது வரைக்கும் அவர் கூட இருக்கும்பொழுது தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து கிட்டத்தட்ட அவர் கூட பழகிற ஒரு பாக்கியம் கிடச்சிது. இவரெல்லாம் எனக்கு முன்னாடியே அவர் கூட இருந்திருக்கார். ரமணன் வந்து நம்ம ட்ரஸ்டினுடைய ட்ரஸ்டி, காந்தன்கிறவர் shivan சாருடைய பக்தராகி பார்த்ததே இல்லை. shivan சாருடைய அனுகிரகத்தினால shivan சாரை பற்றி ஆத்ம ஞானி அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கார். லட்சம் பேருக்கு மேலே அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துருக்காங்க. அந்த shivan சார் ஐம்பது வருஷமாக ஜலம் குடிக்கலை அப்படிங்கிறது இல்லை, குளிச்சதே கிடையாது, ஸ்நானமே கிடையாது. இதே மெட்ராஸில் இருந்திருக்கார். ரெண்டு ஸ்வெட்டரை போட்டுன்னு இருப்பார், அதுக்கு மேலே ஒரு கம்பளியை போத்திப்பார். நான் ஒரு தடவை போயிருக்கும்போது அப்படியே புழுக்கம் தாங்கலை, சார் கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கலாமா சார் அப்படின்னேன். சின்னதாக போட்டுக்கோ அப்படின்னார். அந்த ஒன்றில் வைக்கணும் அந்த ஃபேன், அதுன்னு சுற்றும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஜலமோ காற்றோ எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு பரம்பொருள்.
ஸ்ரீ மகா பெரியவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஸ்ரீ சிவன் சார் உலக சரித்திரங்கள் பலவற்றை உள்ளடக்கிய ஏணி படிகளில் மாந்தர்கள் என்ற மகத்தான தத்துவ புத்தகத்தை எழுதி படைத்தார். ஆன்மீகத்தில் உண்மைக்கும் போலிக்கும் வித்தியாசம் தெரியாமல் தடுமாறும் இந்த கலியுகத்தில் இந்த புத்தகம் ஓர் ஆன்மீக உரைக்கல் என்று கற்றறிந்தோரால் பெரிதும் போற்றப்படுகிறது என்று குறிப்பிட்டார். ஸ்ரீ சிவன் சாரின் ஜெயந்தியும் ஆராதனையும் ஒவ்வொரு வருடமும் வெகு விமர்சையாக பாரதத்தின் பல மாநிலங்களில் மற்றும் அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, அரபு நாட்டு பகுதிகள் உட்பட உலகின் பல பாகங்களில் கொண்டாடப்படுகிறது. அவரின் புத்தகம் உலகின் பல பகுதிகளில் தினசரி படிக்கப்படுகிறது. அத்தகைய பல பக்தர்களின் நெடுநாள் கனவான ஸ்ரீ சிவன் சார் யோக சபை அவர் அருளாலே உருவாகி அதன் கும்பாபிஷேகம் பாரத தேசத்தின் தமிழகத்தில் நங்கநல்லூர் திருத்தலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் காலை ஒன்பது இருபது மணி முதல் பத்து மணி வரை கூடிய சுப முகூர்த்தத்தில் நடைபெறவுள்ளது.
பெரிய பெரிய ஆட்கள்லாம் யாருமே கிடையாது. அவருடைய பக்தர்கள் ரொம்ப ஆர்டினரி பீப்புள். நாங்கள்லாம் ஆசைப்பட்டு சிவன் சாருக்கு, நம்ம குருநாதருக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஏன் அப்படின்னா, நமக்கு யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ அவனுக்கு கோவில் கட்டி கும்பிடணும்ப்பா, அவ்வளோ ஹெல்ப் பண்ணாம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். இவர் உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வாழ்க்கை நெறிமுறையை காமித்தவர். அது மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கையில் இதே மாதிரி அசாதாரணமாக வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து காமிச்சவர். யாராலையும் ஐம்பது வருஷம் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது, யாரும் குளிக்காமல் இருக்க முடியாது. குளிக்காமல் இருந்தால் உடம்பு நாறும், அவர்கிட்டேருந்து சுகந்தம் தான் இருக்கும், நாற்றம் வராது. அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, வரக்கூடிய சமுதாயத்துக்கு தெரியணும், அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். ஏன் தெரியணும்? இப்படிப்பட்ட ஒரு மகான் என்ன வார்த்தை சொல்லியிருக்கார், நேர்மையாக இது. இதுதான் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை. இதில் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் சொன்ன ஸ்லோகன் ஒன்று இருக்குது. என்ன slogan? Absolute honesty is spirituality. அப்பழுக்கற்ற நேர்மையே aanmeegam. அவர் ஆன்மீகத்தில் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்டால், நீ வந்து குடுமி வச்சுக்கோ, இல்லை பஞ்சகச்சம் கட்டிக்கோ, பட்டை போட்டுக்கோ, ருத்ராட்சம் பண்ணு, ஜபம் பண்ணு, இல்லைன்னா ஹோமம் பண்ணு சொன்னதே கிடையாது. நே அப்பழுக்கற்ற நேர்மை தான் முக்கியம்னு சொல்லியிருக்கார். நீ பக்தி பண்ணு, நேர்மையோட கூடிய பக்தி தான் பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
நேர்மையை ஒதுக்கி தெய்வ பக்தியில் மூழ்குபவன் பாபின்னு எழுதியிருக்கார். அவர் எழுதியிருக்கார் அப்படியே ஏணிப்படிகள் மாந்தரங்கள புத்தகத்தில். இவருடைய எம்ஃபசைஸ் ஒரு ஒரு குருஜிக்கும் ஒரு ஒரு விஷயத்தில் எம்ஃபசைஸ் இருக்கும். சில பேர் வந்து சர்வீஸ் அப்படிம்பாங்க, சில பேர் தியானம்பாங்க, சில பேர் யோகம்பாங்க. ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. shivan சார் சொன்ன விஷயம் ஹானஸ்டி. ஸோ அப்படிப்பட்டவர் வரக்கூடிய சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும், ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். அதுக்கு ஒரு சிம்பிளாக ஒன்று இருக்கணுங்கிறதுக்கு தான் கருங்கல்லையே இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. shivan சாரனுடைய வாழ்க்கை நெறிகள் அவருடைய புஸ்தகங்கள் மூலியமாகவும் அவரை வழிபடக்கூடிய சிஷ்யர்களுடைய நடவடிக்கை மூலியமாகவும் சமுதாயத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
மேலும் திரு சிவராமன் ஜி அவர்கள் இந்த புனித பணியில் ஈடுபாடு கொண்ட அனைவரும் இந்த சுப வேளையில் இங்கு வந்திருந்து இந்த புனித வேள்வியில் பங்கு பெற்று அவர் அருளாலே அவர்தால் வணங்கி அவரின் அருளாசி பெற்றுக் கொள்ளும்படி பணிவன்புடன் sivasagaram ட்ரஸ்டின் அறங்காவலர்கள் மற்றும் சேவார்த்திகளால் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.